மதிய சாப்பாட்டுக்கு அருமையாக ஆந்திரா ஸ்டைல் morsaru நல்லா காரசாரமாக செய்யலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு தயிர் தேவையோ அந்த அளவுக்கு தயிர் எடுத்து நல்லா கடைஞ்சிக்கோங்க. அதாவது கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கணுங்கிறது கிடையாது. ஒரு மத்து வச்சு இந்த மாதிரி கடைஞ்சி விட்டதுக்கப்புறமா இதில் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி எல்லாம் கலந்து கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. அடுத்தது இதுக்கு தாளிப்பு தான் செய்ய போகிறோம். ஏன்னா ரொம்ப சிம்பிள், ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த morsaru செஞ்சிடலாங்க. அதுவும் ஆந்திரா ரெசிபிங்கிறதுனால கொஞ்சம் சுருக்குன்னு தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ கொஞ்சமாக இஞ்சி இதனுடைய போட்டுருங்க. இப்போ தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சுட்டு உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணும்னா தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். தேவையான அளவு கடுகு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு நாலு வெந்தயம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சின்னதாக ஒன்று எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பாதி மட்டும் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை தக்காளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ஃப்ளேவருக்காக தான். எல்லாம் நல்லா வணங்கி வரணுங்கிறது கிடையாது, சும்மா சூடு ஏறுனா போதுங்க. இப்போ தாளிப்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதனோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்தது குழம்பு மிளகாய் தூள். குழம்பு மிளகாய் தூள் பிடிக்காதவங்க தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா எண்ணெயில் வாசம் வர வரைக்கும் வறுத்து விடணும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதனோட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழை போடுறப்ப நீங்கள் கண்டிப்பாக அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சூட்டில் அது சுருங்கி போயிடும். அதனால் இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற மோரில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. தாளித்து வச்சுருக்கிற தாளிப்பு இதோடு சேர்த்து நல்லா கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துட்டு சாப்பாட்டோடு பரிமாறிடலாம். இந்த ரெசிபி செய்ய பத்து நிமிஷம்தான் ஆகுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆந்திரா ஸ்டைல் morsaru ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்ல ரெசிபிஸ் வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த morsaruக்கு சிம்பிளாக உருளைக்கிழங்கு பொரியல் இருந்தால் போதும். இந்த வெயிலில் அது செய்கிறதுக்கும் கஷ்டமாக இருந்தால் ஒரே ஒரு அப்பளம் இல்லைன்னா வத்தல் வச்சு சாப்பிட்ருங்க. நல்லா அருமையாக காரசாரமாக சுடு சாப்பாட்டோட ஆந்திரா morsaru ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.